வந்து பாத்தீங்க நேற்று கூட வந்தீங்க அந்த முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான் எல்லா பேங்கும் டெய்லிதா தான் இருக்கு கண்ணுக்கும் படம் அவ்வளவுதான் எல்லா வாழ்க்கையும் அந்த விளம்பர பேங்க எல்லாமே ஜெயலலிதா படம் பத்து கிராமங்கள் வழியாக பதினான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயிற்சி மேற்கொண்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் ராமநாதபுரம் மாவட்டம் சத்ரகுடி மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு செய்தார் இந்த மருத்துவமனையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மகப்பேறு இறப்பு நடக்கவில்லை என்பதை அறிந்த அவர் அங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு தேநீர் விருந்தளித்தார் இதைத் தொடர்ந்து பரமக்குடி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை கட்டுமான பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர் ஒப்பந்ததாரரை தொலைபேசியில் அழைத்து விரைவில் பணியை முடிக்குமாறு எச்சரித்தார் இருபத்தி மூணு பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருக்கேன் ஒன்றரை வருஷம் ஆகுது இன்னும் ஒரு ஃப்ளோர் கூட வரலையான் இல்ல நான் என்ன சொல்றேன் ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க இன்னும் கிரௌண்டை விட்டு கிரவுண்ட் லெவலே தாங்கலையே எப்போ இது கட்டி முடிக்கிறது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுமா நீங்கள் இமீடியட்டாக இன்றைக்கி வந்து ரிவியூ பண்ணிவிட்டு கான்ட்ராக்ட் சரியில்லைன்னா நீங்கள் ஆஃப் கொடுத்து வேறு கான்ட்ராக்டாக போடுங்க இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எப்போ கட்டி முடிப்பாங்க ஏங்க எவ்வளோ கோடியில் இதுக்கு எவ்வளோ வட்டி வந்து இந்த ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க சிஎம் ஸ்டார்ட் பண்ணுங்க இன்னும் ஒரு ஃப்ளோரே வரலையே எவ்வளோ ஆச்சு நீங்கள் எஸ்சியாக வந்து இதுக்கு முன்னாடி டூ த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சா இதுக்கு முன்னாடி இருந்த எஸ்சிஆர் அவரு சிஓட பேசி இப்போ எப்போ ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் சிஎம் ஸ்டார்ட் பண்ணுதுங்க கரெக்டாக ஒன்றரை வருஷம் ஆகும் இன்னும் ஃபவுண்டேஷன் மட்டும் வெளில வரல கொஞ்சம் இன்றைக்கி நீங்கள் உங்கள் கூட வந்து பார்த்துட்டு அந்த யாருன்னு பார்த்து ஏன் இவ்வளோ ஸ்லோன்னு பார்த்துட்டு அவங்களால கட்ட முடியலன்னா அவங்க எடுத்து டாக்டர் வேறு ஃப்ரெஷ்ஷாக கான்ட்ராக்டாக விடுங்க இல்லை இவங்களை விட்டீங்கன்னா இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும் கற்றுக்கிறது வேலை பார்க்கணும் ஆனால் ரெண்டரை வருஷம் ஆகுதுங்க இது அடிக்கல் நாட்டி

ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க இந்த பில்டிங் சரியாக வேலை நடக்குது இவ்வளோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும் இதை இல்லை எங்கே நாலேஜ் எடுத்துகிட்டு வரணும்னு தெரியாதாங்க இப்போ நீங்கள் வந்து அப்படியே நாலு மாதிரி வந்துடுச்சா